மித்திலா நாட்டில் ராஜா ஜனகன் ரொம்ப நல்ல, தர்மமான மன்னன். அவருக்கு ஒரே ஒரு கவலை இருந்தது, என்னிடம் குழந்தை இல்லையே என்று. ஒரு நாள் அவர் ஒரு பெரிய யாகம் நடத்த முடிவு செய்தார். அதுக்கான நிலத்தை தேர்ந்தெடுக்க அவர் தானே வயலை உழத்தி பார்த்தார். உழுவாரி மண்ணை வெட்டும்போது திடீர்னு ஒரு கடினமான பெட்டகத்தைப் போல ஏதோ மண்ணில் மேல் வந்தது. ராஜா அதை திறந்து பார்த்ததும் அவர் கண்களுக்கு நம்ப முடியல. அதுக்குள்ளே ஒளி பளிச் பளிச்சென்று பிரகாசிக்கும் ஒரு பெண் குழந்தை. குழந்தை அழவும் இல்ல, பயமும் இல்ல. அவள் முகம் முழுக்க அமைதியும் ஒளியும். அந்த நேரம் ராஜாவின் மனசு நிறைய பரவசமாயிடுச்சு. அவர் புரிஞ்சு கொண்டார், இவள் சாதாரண குழந்தை இல்ல, பூமாதேவியின் அருளால் பிறந்தவள். அதனாலே அவளுக்கு பெயர் வைத்தார், சீதை என்று, மண்ணிலிருந்து வந்த தெய்வீக கன்னிகை. ஜனகன் அவளை தனது உயிர்க்குழந்தை போலவே வளர்த்தார். சீதை வளர வளர அழகு, அறிவு, கருணை எல்லாத்திலும் சிறந்தவளானாள். அவள் நடக்கும்போதே மித்திலா நாட்டு மக்கள் அனைவரும் சந்தோஷப்படுவார்கள். எல்லாரும் சொல்வாங்க, இவள் ஒரு நாள் உலகத்தையே மாற்றப்போகும் பெண்மணி என்று. பின்னர் அவள் ராமனை சந்தித்து இருவரும் சேர்ந்து ராமாயணத்தின் புராண வரலாற்றை உருவாக்கினார்கள்.